இது அன்னைக்கே தவறு என்று நிரூபிக்கப்பட்ட ஒரு கொள்கை, இது இவ்வளவு வசனத்திற்கு மாற்றமான ஒரு கொள்கை அப்படின்னு அந்த கொள்கைகளுடைய பட்டியலையும் அது எப்படி தவறு என்பதையும் தான் நம்ம இதுல சொல்ல போறோம். இடையிடையில அப்படி லேசா வரலாறுகள் வரும். இடையில என்ன செய்யும், அது எந்த காலத்துல தூங்குனுச்சுன்னு சொல்லக்கூடிய நேரத்துல சில வரலாறுகளும் இருக்கும். வெறும் வரலாறாக மட்டும் இது இருக்காது. அந்த கொள்கைகள் எப்படிப்பட்ட கொள்கைகள் எல்லாம் Islam த்தின் பெயரால் சமூகத்தில் நுழைய பார்த்தன, முளையிலே கிள்ளி எறியப்பட்டவை எத்தனை, கடை கொஞ்ச நாளைக்கு நிலைச்சு நின்றவை எத்தனை, எந்த கொள்கைக்கு எதிராக யுத்தம் எல்லாம் நடந்திருக்கிறது, இதுகளை எல்லாம் விளங்கிக் கொள்வதற்கு தான் அந்த எழுபத்தி ரெண்டு கூட்டம் யார் என்ற தலைப்பு இங்கு தரப்பட்டிருக்கிறது. இப்ப வந்து ஃபர்ஸ்ட் எடுத்துக்கொள்வோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்தோட இருந்த காலம் வரைக்கும் Islam த்தின் பெயரால் சண்டைக்கு இடமே கிடையாது. எத்தனை சண்டை வந்தாலும் ரசூலுல்லாஹ் போய் கேட்டுருவாங்க. கேட்கறதுக்கு வஹி இருக்கு, வஹி தொடர்புடைய ஆள் இருக்கிறதுனால என்ன மக முடிஞ்ச சப்ஜெக்ட் க்ளோஸ். ரெண்டு கருத்து நபிகள் நாயகம் காலத்துல இருக்க சான்ஸ் இல்ல, இருக்க முடியாது. யாரு நபியை நபியா ஏத்துக்கிறாதவன் தான் ரெண்டாவது கருத்து வச்சிருப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வுடைய ரசூல் ஏத்துக்கிறாதவனுக்கு தான் ரெண்டாவது கருத்து இருக்குமே தவிர, நபிகள் நாயகத்தை ஏத்துக்கிட்ட எந்த மக்களுக்காவது மார்க்கத்தின் பெயரால் ரெண்டாவது கருத்து இருக்குமா? இருக்காது. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னா ஆமாண்ணா சல்லம்னா ஏத்துக்கிட்டோம் கட்டுப்பட்டோம், இதுதான் இருந்தது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்த உடனே முதல் கொள்கை குழப்பம் ஒண்ணு வருது. ஃபர்ஸ்ட் கொள்கை, ஃபர்ஸ்ட் மரணித்த உடனேயே ஒரு தப்பான கொள்கை இந்த சமுதாயத்தில் அப்படியே எந்திரிக்க ஆரம்பிக்குது. அவங்க உசுரோட இருக்கிற வரைக்கும் தலை எடுக்க முடியாத அந்த கொள்கை, அவங்க என்னைக்கு மரணித்தார்களோ அந்த வினாடிய, எப்படா மரணிப்பாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி அவங்க மரணித்த வினாடியே ஒரு கொள்கை மக்கள் மத்தியில் வருகிறது. என்ன கொள்கை அது என்று கேட்டால், அதாவது அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறவர் எப்படி மரணிப்பார், இந்த கொள்கை மக்கள்கிட்ட வருதுங்க. எந்த அளவுக்காவது நபிகள் நாயகம் மௌத்தாவிட்டார்கள்ங்கிற செய்தியை கேட்ட உடனே பஹ்ரைன்ல இருந்து ஏராளமான நாடுகள், கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேருக்கு மேல் சொல்றாங்க, அவ்வளவு பேர் Islam த்தை விட்டு வெளியே போய்விட்டார்கள். ஐயாயிரம் பேருக்கு மேல என்னஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள்ங்கிற செய்தியை கேட்ட உடனே Islam த்தை விட்டே போனார்கள். ஏன் போனார்கள்? நபின்றாரு, உசுரோட இருப்பாருன்னு பார்த்தோம், இவர் போயிட்டாரு, பொய்ய நபி இல்லை இவரு. அப்ப எதனால போனார்கள்? நபின்னா மூத்தாக மாட்டார். அந்த மக்களுக்கு வந்து அல்லாஹ்வுடைய ரசூல் என்னதான் Islam த்தை சொல்லி கொடுத்திருந்தாலும் தூரம் தொலைகில இருந்த ஊர்க்காரர்களுக்கு இந்த பேசிக் சரியா தெரியல. தெரியாத காரணம் என்ன பண்ணாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூத்தா போன உடனேயே அங்க ஏற்பட்ட குழப்பம், வ கஃபர மன் கஃபர மினல் அரப், இறந்த உடனே அரபுகளில் யாரெல்லாம் நிராகரிப்பவர்களாக ஆக வேண்டும் என்று அல்லாஹ் எழுதி வைத்தானோ அவர்களெல்லாம் நிராகரித்து விட்டார்கள் என்று ஏராளமான சான்றுகளை நம்ம பார்க்கிறோம். அந்த மாதிரி போயிட்டாங்க. எங்க சுற்று வட்டாரங்களில் உள்ள ஊர்கள்ல எல்லாம் அப்படி இப்படி எல்லாம் வந்த வழி திரும்பி போயிட்டாங்க. இஸ்லாமிய நமக்கு வேணாம். ஏன் வேணாம்னு வந்தாங்க?
இவர் மூத்தா போயிட்டாரு. இறை தூதர் இருக்கணும்ல, சாவக்கூடாதுல்ல, இன்னைக்கு வரைக்கும் நம்ம கண்ணு முன்னாடி காட்சி தரணும்ல. அல்லாஹ்வுடைய ரசூலுங்கிறாரு, ரசூல் எப்படி இறந்து போவாரு? அப்ப ஃபர்ஸ்ட் ஏற்பட்ட குழப்பம் என்ன? இறை தூதர்கள் இறக்க மாட்டார்கள். நம்ம என்ன செய்யறோம்? அதுக்கு கீழே மகான்களை இறக்க மாட்டாருன்னு சொல்லி தெரியுறான். பாருங்க, அந்த இந்த பேச இந்த பேச நீங்க விளங்கி இருந்தீங்கன்னா இதுக்கு இதுக்கு ஒட்டி வரக்கூடிய இதுக்கு ரிலேட்டிவா என்னென்ன கொள்கைகள் இன்னைக்கு இருக்குதோ அதெல்லாம் தப்பு நீங்க விளங்கிடலாம். அப்ப இந்த கொள்கை எப்படி வருதுன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து கிடக்குறாங்க. இறந்த உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு தான் ஃபர்ஸ்ட். அந்த நேரத்துல வந்து ஆலியாங்கிற பகுதிக்கு அபூபக்கர் போயிட்டாங்க. மூத்தா போகும்போது ஸ்பாட்ல இல்ல. யாரு? அபூபக்கர் அவர்கள் மூத்தா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூத்தா போகும்போது அபூபக்கர் வந்து ஊர்ல இல்ல, மதீனாவில் இல்லை. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு தான் அடுத்து லீட் பண்ண வேண்டியிருக்கு சமுதாயத்தை. இறந்துட்டாங்கன்னா ஒரு முக்கியமான தலைவர் தானே அடுத்து லீட் பண்ணுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்த உடனே உமர் லீடு பண்றாரு. எப்படி லீடு பண்றாரு? சத்தியம் வல்லாஹி மா மாத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் மேல ஆணையா சொல்றேன், ரசூலுல்லாஹ் மௌத்தாவில தொலைச்சிருவாங்க, நான் தான் தலைமை. இப்ப அவர் தான் லீட் பண்றாரு சமுதாயத்தை. சமுதாயத்தை எப்படி லீடு பண்ற, அவர் உள்ளத்துல என்ன பதிஞ்சிருக்குன்னு பாத்தீங்களா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு இவ்வளவு ரசூலுல்லாஹ்ட்ட ட்ரைனிங் எடுத்தும் கூட அவர் உள்ள ரசூலுல்லாஹ் அழகா தான் கொடுத்துட்டு போனாங்க. ட்ரைனிங்ல தப்பு இல்ல. அந்த அதிர்ச்சி, நபிகள் நாயகத்தின் மீது கொண்ட அந்த அன்பு, அவங்க மூத்தா போன உடனே ஏற்பட்ட அதிர்ச்சி சில உண்மைகளை அவருடைய கவனத்துக்கு கொண்டு வராம இருட்டடிப்பு சிறை போடுது. அதனால என்ன பண்றாங்க? அல்லாஹ் மேல சத்தியம் பண்ணி சொல்லுகிறார், மா மாத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் மூத்த ஆவல. ஒன்னு என்ன அர்த்தம்? தூங்குறாங்கன்னு நினைக்கிறாரு, எந்திரிச்சு வருவாங்கங்கிறாரு. இருங்க, பேசாம இருங்க, இப்ப எந்திரிச்சிருவாங்க அப்படிங்கிறாரு. இவர் யாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு லேஸ்பட்டாளா? அந்த உம்மத்திலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்களில் அறிவுக்கு ஒருவரை சாட்சி சொல்லி இருக்கிறார்கள், நற்சான்று சொல்லி இருக்கிறார்கள் என்றால் இவருக்கு தான் சொல்லி இருக்கிறாங்க. பல விஷயங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கருத்தை சொல்வார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் எதிர்த்து என்ன செய்வாங்க? மார்க்க விஷயத்தில் இல்ல, நிர்வாக விஷயங்கள்ல ஒன்று சொல்லுவாங்க, இல்லையே இதான் நல்லா இருக்குது அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க. இபாதத்து விஷயமா இருக்காது. ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன மாதிரி வஹி வரும். அந்த விஷயத்தில் ரசூலுல்லாஹ்வுடைய கருத்தை கூட அல்லாஹ் ஏத்துக்கிறாம யாரு கருத்து வரும்? சில விஷயங்கள்ல உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய கருத்துப்படி வரும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதை பெருமையாக சந்தோஷமாக சொல்லுவார். வாஃபக்து ரப்பி ஃபீ ஸலாத், மூணு விஷயங்கள்ல நான் சொன்னபடி வஹி வந்துச்சுன்னு சொல்லாம அல்லாஹ் வஹி இறக்கிறபடி நான் சொல்லிட்டேன், அது அதிக பிரசங்கித்தனமா வந்துடக்கூடாதுங்கிறக்காண்டி, நான் சொன்னபடி அல்லாஹ் சொல்லிட்டாங்கிற மாதிரி இருந்தா தன்னை உயர்த்துற மாதிரி வருதுங்கிறதுக்காக வேண்டி மாத்தி சொல்றாரு. அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுக்கு ஏற்ப நானும் பேசிட்டேன், நான் பேசின மாதிரி வஹி வந்துச்சுன்னா அவர் சொல்லணும் கரெக்டான வார்த்தை. அவர் என்ன செய்யறது? வாகப்து ரப்பி பி ஸலாத்துங்கிறார். மூணு விஷயங்கள்ல அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் சொன்னதை நானும் சொல்லிட்டேன் அப்படிங்கிற கருத்துப்பட சொல்றார். அப்ப அந்த மாதிரியான ஒரு இறைவனுடைய கருத்தை பிரதிபலிக்கக்கூடியவர் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பாராட்டுறாங்க. எப்படி? இன்னல்லாஹ லயன்திகு அலா லிசானி உமர், உமர் நாவில் அல்லாஹ் பேசுகிறான். இதுல லேசான சர்டிபிகேட்டா? இன்னொன்னு சொன்னார்கள், வேற முந்தைய சமுதாயங்கள்ல நபிமார்களுக்கு அப்புறம் முல்ஹமூன்கள் முஹதசூன்கள் என்று சில பேர் இருந்தார்கள். அதாவது இறைவனிடமிருந்து உள்ளத்துல செய்திகள் போடப்படும். அப்படி சில பேர் முந்தைய சமுதாயங்கள்ல இருந்தார்கள். என் உம்மத்தில் ஒருவர் அப்படி இருப்பாரேயானால் அவர் உமராக இருப்பார். நபிதான் கிடையாதுல. அதனால என்ன சொல்றாங்க, அல்லாவிடமிருந்து உள்ளத்தில் செய்திகள் டக்குன்னு தோன்றும், அது அல்லாவே போட்டிருப்பான், கரெக்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டா இருக்கும். அப்படியான சில பேர் வந்து முந்தைய சமுதாயத்தில் இருந்தார்கள். என் சமுதாயத்தில் அப்படி ஒருவர் இருப்பதாக இருந்தால் அது உமரா இருப்பாருங்கிறாங்க. இவ்வளவு கரெக்டான ஒரு ஆளு தடுமாறி போய் சொல்றாரு அல்லாஹ் மேல சத்தியம் மௌத்தா போல. முதல் குழப்பம், கொள்கை குழப்பம். நபிகள் நாயகம் ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் என்று சாதாரண அந்தஸ்து, அவர் எப்படி மௌத்தா போறது? பெண்கள்ல அறிவு சுடர்னு சொல்வதா இருந்தா ஆயிஷாவை தான் சொல்லணும் ரலியல்லாஹு அன்ஹா. அவங்களுக்கு நிகரான ஒரு அறிவு பெற்ற ஒரு பெண்ணை அவங்க காலத்தில் இன்னைக்கு வரைக்கும் கூட இஸ்லாமிய வரலாற்றுல பார்க்க முடியல. அவ்வளவு ஷார்ப்பாக, அவ்வளவு கூர்மையாக, சின்ன சின்ன நுணுக்கமான விஷயங்களை எல்லாம் கவனித்து தீர்ப்பளிக்கக்கூடியவராக இருந்தது யாரு? ஆயிஷா நாயகி. அவங்க சொல்றாங்க, ஆயிஷா சொல்றாங்க, வல்லாஹி மா கான யகௌ ஃபீ நஃப்ஸி இல்லா ஸாக்க, அல்லாஹ் மேல ஆணையா சொல்கிறேன், அதே மாதிரி தான் என் மனசுலையும் தோன்றியது. இதே மாதிரி உமர் எதை சொன்னாரோ, அல்லாஹ் மேல சத்தியமா ரசூலுல்லாஹ் மௌத்தா போலன்னு உமர் சொன்னார்ல, ஆயிஷா நாயகி சொல்றாங்க, நானும் அல்லாஹ் மேல சத்தியமா சொல்றேன், என் மனசுலையும் பட்டது என்ன தெரியுமா? அது எப்படி ரசூலுல்லாஹ் மௌத்தா போவாங்க? கண்டிப்பா ரசூலுல்லாஹ் மௌத்தா போவல, இதுதான் என் மனசிலும் பட்டது அப்படின்னு ஆயிஷா நாயகி சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனால் வல யபாசன்னஹுல்லாஹ், நிச்சயமாக அவர்களை அல்லாஹ் திரும்ப இப்ப எழுப்புவான். நான் என் மனசுல நினைத்தேன் ரசூலுல்லாஹ் மௌத்தா போக மாட்டார்கள். இப்ப அல்லாஹ் எழுப்பி யாரெல்லாம் மௌத்தா போயிட்டாங்க அங்கங்க நின்று பேசிட்டு இருக்கிறாங்களோ அவங்க கை கால்களை வாங்க போறாங்க இப்ப எந்திரிச்சு அப்படி சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் எந்திரிச்சு ஃபலயு கத்தி அன்ன ஐதிய ரிஜாலின் அர்ஜுலிஹிம், அவங்களுடைய கைகளையும் கால்களையும் இப்ப வாங்க போறாங்க. செத்து போனான்னு சொன்ன ஆட்கள்லாம் எந்திரிச்சு யாரா சொன்னதுன்னு கேட்டு இப்ப கை கால்களை வெட்ட போறாங்க. யார் சொல்றா? ஆயிஷா நாயகிங்க. உமரும் லேசப்பட்ட ஆள் கிடையாது, ஆயிஷா நாயகி லேசப்பட்ட ஆள் கிடையாது. அறிவுல இந்த ரெண்டு பேரும் அறிவுல சிறந்து விளங்கக்கூடிய ரெண்டு பேரும் சொல்றாங்க ரசூலுல்லாஹ் மௌத்தாகவில்லை. அபூபக்கர் வர்றாரு. வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மூடி கிடக்கிறது, போர்வை போட்டு போர்த்தி வைத்திருக்கிறார்கள். அவங்களுடைய அந்த ஆடையை விலக்கி முத்தமிடுகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நெத்தியில் என்ன செய்றாங்க? அபூபக்கர் அவர்கள் முத்தமிட்டு சொன்னார்கள், திபுத்த ஹய்யம் வ மையித்தா, நபியே நீங்கள் உயிரோடு இருக்கும் பொழுதும் நறுமணம் கமழ்ந்தீர்கள், மையித்தாக இருக்கும் பொழுதும் நறுமணம் கமழ்கிறீர்கள். இந்த வார்த்தை எப்படி அழகா போடுறான்னு பாருங்க. எல்லாம் வந்து இப்படி நிக்கிறாங்க, எப்படி ரசூலுல்லாஹ் மூத்தாவல அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் தைரியமா வர்றாரு, வந்து முத்தமிடுறாரு. முத்தமிட்டு என்ன சொல்றாரு? நபிகள் நாயகத்தை பேசுற மாதிரி பேசுறாரு, அவங்களை நோக்கி பேசுற மாதிரி. அதெல்லாம் அவருடைய நோக்கம். மக்களுக்கு புரிய வைக்கிறார். எப்படி? திபுத்த ஹையன் வ மையித்தா, நீங்கள்